Thank you sir. அடுத்தபடியாக சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு அனைத்து கால்நடை வளர்ப்பு சங்க தலைவர் திரு சத்தியன் சரவணன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
தடை அதை உடை திரைப்பட இயக்குனர் உட்பட அனைத்து படக்குழுவினர்களுக்கும், மேலும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் சத்தியம் சரவணன். நான் வழக்கறிஞராக இருக்கிறேன். நான் கால்நடை வளர்ப்போம், விவசாயம் காப்போம், மண்ணையும் காப்போம், மக்களையும் காப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு தமிழகம் முழுவதும் உள்ள ஆடு மாடு வளர்க்கக்கூடிய, கால்நடை வளர்க்கக்கூடிய மக்கள் பல லட்சம் பேருக்கு நான் சட்ட ரீதியாகவும் நான் பல்வேறு வகையில் உதவி செஞ்சுருக்கேன். இந்த படத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையிலே ஒரு அடித்தட்டு மக்களுடைய அவருடைய வாழ்க்கையை விளக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். நாங்களும் எங்களுடைய இந்த அமைப்பை சார்ந்த அனைவருமே நாங்கள் இந்த படத்தை திரைப்படத்தை தேட்டரில் சென்று அனைவருமே பார்ப்போம். கண்டிப்பாக வருங்காலங்களில் நானும் இதை போன்ற ஒரு படம் பண்ண வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த இயக்குனரும் இந்த படக்குழுவினரும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவார்கள். இதற்கு நம்ம ஊடகத்துறை நண்பர்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த படத்தை முழுமையாக வெற்றி அடைய செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி விடுவது. நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக குணச்சித்திர நடிகர் திரு நாகராஜ் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.